Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
உள்ள நின்னு.
அம்மா, இங்க பாருங்க, மண்ணு திருடுறது தப்புமா? தப்பு பண்ணிட்டு நியாயம் பேசணும்.
உங்க ஏரியாவா?
நான் AMமணமா இருக்கேன் சார், உள்ள யாரும் வந்துடாதீங்க. கைது செய்ய சென்ற போலீஸ் கட்டையை போட்ட மணல் புள்ளி.
அவர் ட்ரெஸ் போட சொல்லுங்கம்மா. நீங்க நீங்க திருடு நீங்க திருடுற பேச மக்களோட அவர் என்ன வேலை பண்றீங்கன்னு சொல்லுங்க. நீங்க கோர்ட்டுக்கு போங்க, எங்க வேணா போங்க.
திருநெல்வேலி மாவட்டம் விஜயநாராயணம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வெங்கட்ராயபுரம் சடையநேரி குளத்தில் கடந்த பதினேழாம் தேதி மணல் திருடி கொண்டிருப்பதாக கிராம நிர்வாக அலுவலர் ஹரிச்சந்திரனுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசாருடன் அங்கு சென்ற கிராம நிர்வாக அலுவலரை கண்டு மணல் திருடி கொண்டிருந்தவர்கள் ஜேசிபி மற்றும் இருசக்கர வாகனத்தை அந்த இடத்திலேயே போட்டுவிட்டு தப்பியுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த ஜேசிபி மற்றும் இருசக்கர வாகனத்தை காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்த போலீசார் மணல் திருட்டில் ஈடுபட்டதாக சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த கங்கையாதித்தன் என்பவரை தீவிரமாக தேடி வந்தனர். அதே சமயம் கங்கையாதித்தன் என்பவர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீனுக்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார். முன்ஜாமீன் கிடைக்காத நிலையில் நேற்று அதிகாலையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் உள்ள கங்கையாதித்தனை அவரது வீட்டில் வைத்தே போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். போலீசார் கங்கையாதித்தனை கைது செய்ய சென்ற போது அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் கைது செய்வதை தடுத்ததால் நாங்குநேரி ஏஎஸ்பி பிரசன்னகுமார் தலைமையிலான பத்து பேர் கொண்ட போலீஸ் படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இந்த மணல் திருட்டு சம்பவத்தில் போலீசார் கங்கை ஆதித்தனை கைது செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏஎஸ்பி பிரசன்னகுமார் செல்வதற்கு முன் காவல் அதிகாரிகள் சுமார் மூன்று மணி நேரமாக அவர் வீட்டு வாசலில் நின்றும் கங்கை ஆதித்தன் வெளியே வரவில்லை என சொல்லப்படுகிறது. போலீசார் மணல் திருட்டு விவகாரத்தில் கங்கை ஆதித்தனை கைது செய்ய முயன்ற போது கங்கை ஆதித்தன் வீட்டில் நிர்வாணமாக இருந்துள்ளார். தொடர்ந்து நான் நிர்வாணமாக இருப்பதால் என்னை கைது செய்ய வீட்டிற்குள் வராதீர்கள் என ஏஎஸ்பியையும் தடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தன் பிள்ளைகளை வைத்து போலீசாரை தடுக்க முயன்ற அவரது மனைவியிடம் அங்கு வந்த போலீசார் உன் பிள்ளைகளை நல்லவிதமா படிக்க வைத்து அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுங்கள் என அறிவுரை கூறினர். ஆனால் அவரது மனைவியோ நீங்கள் எனது கணவரை ஜாதியை சொல்லி திட்டியுள்ளீர்கள் என திடீரென பல்டி அடித்தார். இதை கண்டு அதிர்ந்து போன ஏஎஸ்பி, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாதா, மணல் திருட்டு பணத்தில் தானே நீங்கள் வாழ்கிறீர்கள் என பதிலுக்கு கேட்டதும் அந்த பெண் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு வழியாக ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அரை நிர்வாண கோலத்தில் இருந்த திமுக பிரமுகர் கங்கை ஆதித்தனை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.
அம்மா, இங்க பாருங்க, மண்ணு திருடுறது தப்புமா? தப்பு பண்ணிட்டு நியாயம் பேசணும்.
உங்க ஏரியாவா?
எங்க ஏரியா தான்.
கொம்ப குளத்துல பிடிக்கலமா விஜயநாராயண ஆமா, எல்லா ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
சார், கொம்பங்குளத்துல நின்ன வண்டிக்கு நான் ஆதாரம் காட்டட்டுமா சார்? நான் டிஐஜி ஆபீஸ்ல போய் கொம்பங்குளத்துல நின்ன வண்டிக்கு ஆதாரம் காட்டுவேன் சார்.
நீங்க ஆதாரம் காமிங்க, நான் வேணாம்னு சொல்லவே இல்லையே.
நான் டிஐஜி ஆபீஸ்க்கு போன பிறகு வீட்டுக்காரர் கூட்டு போனேன்.
நீங்க கோர்ட்டுக்கு போங்க, எங்க வேணா போங்க.
கோர்ட்டுக்கு போன முடியாது சார். நான் டிஐஜி ஆபீஸ்க்கு தான் போவேன்.
நீங்க நீங்க போங்கம்மா,
பத்து நாள் கழிச்சு வர சொல்லிருக்காங்க சார். நான் போவேன்.
நீங்க எப்ப வேணா போங்க, நீங்க ஆதாரம் காட்டுங்க, நான் வேணாம்னு சொல்றேன்.
விவோ பேச
அவர் ட்ரெஸ் போட சொல்லுங்கம்மா, நீங்களே சொல்லுங்க. இப்படிதான் அரெஸ்ட்.
நான் டிஐஜி ஆபீஸ்ல போய் சார் சார் என் முன்னாடி உங்ககிட்ட பேசின பிறகு எப்படி சார் அனுப்ப முடியும் சார்?
நீங்க அவரோட ட்ரெஸ் போட சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் நானும் உங்களையே அடிச்சுட்டு போயிட்டே இருங்க.
என் கோ சார் என் குறைய நீங்க கேட்பீங்க
அவர் மக்க அது மக்களோட காசு கிடையாதா? நீங்க நீங்க திருடு நீங்க திருடுற காசு மக்களோட. அவர் என்ன வேலை பண்றாருன்னு சொல்லுங்க. ஆஹ் என்ன வேலை பண்றாரு அவர் சொல்லுங்க.
சார். என் என் குறை
திருடுற, இங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. திருடுற திருடுற ரூபா வந்துட்டு மக்களோட ரூபாங்க.
என் வீட்டுக்காரர் திருடல சார்.
மக்களுக்காக நாங்க வேலை செய்யறோம், புரியுதா? நீங்க அதெல்லாம் வந்துட்டு இப்படி தேவையில்லாம வந்துட்டு ஒரு நீங்க என்ன ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது. நீங்க வந்து நான் ஜாதி பேர் பேசுறேன்றீங்க. இப்ப தேவையில்லாம நீங்க இப்பதானே என்கிட்ட சொன்னீங்க.
நீங்க சொல்லல சார், நீங்க சொல்லல. அங்க வண்டி பிடிக்க சொல்ல சார்.
நீங்க நீங்க என்ன ஜாதின்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க?
இல்ல சார், வண்டி பிடிக்க சார், வண்டி பிடிக்க சொல்ல அங்க வச்சு சொல்லிருக்காங்க சார்.
நீங்க சொன்னாம எனக்கு எப்படி தெரியும்? நாங்க அப்படிலாம் கிடையாதுமா. நீங்க நீங்களே நீங்களே ஏமா இல்லாத ஜாதி இல்லாத மதம் நாட்டு நல்ல பாருங்க.
வண்டியே போகல சார். நீங்க போர்
பச பசங்க வளர்றவங்கம்மா. இப்படி தேவையில்லாம இது வன்முறை தீண்டி விடாதீங்க.
சார், மக்களுக்காக தானே வேலை பாக்கீங்க.
மக்களுக்காக தான் வேலை பாக்குறோம் நாங்க.
நானும் ஒரு மக்கள்ல ஒருத்தி தானே.
நீங்களும் மக்கள் தான்.
என் கோரிக்கை கேளுங்க சார், என் கோரிக்கை கேளுங்க சார்.
அப்புறம் நீங்க வாங்க ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்றேன் நானு.
பொம்பை குளத்துல நின்ன வண்டி
அம்மா, அது நான் பொய்ன்னு சொல்லிட்டேன். ஆதாரம் என்கிட்ட இருக்கு. எங்க புடிச்சனோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நீங்க நான் நான் எடுத்துட்டு வாங்க.
யார் எப்படி பிடிச்சீங்க? கேளுங்களா?
நீங்க ஸ்டேஷன் வாங்க, உங்க அட்வொகேட் கொடுக்கறதா வாங்க, இல்ல டிஐஜி ஆபீஸ் வாங்க.
என் வீட்டுக்காரருக்கு நீங்க தான் பொறுப்பு.
நான் தான் பொறுப்புமா. ஓகேமா, வாங்க, எடுத்துட்டு வாங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.